இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் சே நோ டு சில்ட்ரன்ஸ் அப்படின்றத என்னதான் நம்ம அழுத்தமாக ஆழமாக சொன்னாலும் பாதி பேரண்ட்ஸ் பண்ணுறது கிடையாது.
ம்.
அப்படி அவங்க சொல்கிற நோவை தாங்கிக்க முடியாமல் சின்ன சின்ன காரணங்கள், உப்பு சப்பே இல்லாத விஷயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காரணங்களுக்கு தற்கொலை நடக்கிறது தெரியும். இப்போ வந்து இந்த டுவெல்த் ரிசல்ட் வந்தது நமக்கு தெரியும். ரிசல்ட்டுக்கு முன்னாடியே பசங்க பயத்துல இறந்துட்டாங்க. பட் நானூற்றி எண்பதுக்கு மேலே மதிப்பெண் எடுத்து ஐஏஎஸ் படிக்க வைக்கணும்னு நினச்சேன்னு சொல்லி அந்த அம்மா அழுததை நம்ம எல்லாருமே பார்த்தோம்.
ம்.
தற்கொலை அப்படின்ற விஷயத்த எப்படி கடந்து வரலாம்னு நினைக்கிறீங்க? அந்த சிந்தனை எப்படி ஒழிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அது ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி ஒரு ஐந்து பேரில் ஒருத்தவங்களுக்கு தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுதுங்க. எனக்கு கேட்டால் அது அதிர்ச்சியாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. நண்பர்களே, இப்போ நான் ரீசெண்டாக சேலத்தில் ஒரு பிரேக் டவுன், ஒரு டெத்துக்காக போயிட்டு அந்த மார்ச்சுரி, இது வந்து சொல்லக்கூடாது, அதான் சொல்லி தான் ஆகணும். அங்கே அந்த கேட் கீப்பர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட நான் பேசினேன். அவர் சொல்கிறாரு, சார் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அம்மா வந்து குழந்தையோட அந்த குழந்தைய வச்சுட்டு இருந்திருக்கு, திடீர்னு ஒரு சத்தமாக திட்டினாங்க, உள்ள ரூமை போய் மாட்டிக்கிச்சு அப்படின்றாங்க, தூக்கு போட்டுக்கிச்சு. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட இப்போ எப்படி நம்ம குழந்தைய வளர்க்குறோன்னா ஒரு பாய்லர் கோழி மாதிரி பேம்பர்டு சைல்டாக வளர்க்குறோங்க. என்ன கேட்டால் வாழ்க்கையில் நம்ம பெற்றோர்கள் பத் கற்றுக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயத்தில் ஒன்று ரெண்டு மூணு சொல்லுவோன்னா, ஒன்று சகிப்புத்தன்மையை சொல்லிக் கொடுக்கணுங்க, ரெண்டாவது பொறுப்பேற்கும் தன்மையை சொல்லிக் கொடுக்கணும், மூணாவது நம்பிக்கையான மனிதர்களாக அவங்க மாற்றுறதுக்கான பயிற்சியை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எதாவது ஒன்றா செத்துட்டு போகிறேன், அதுவும் கோவத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அதீத எமோஷனில் ஒரு வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா சல்லுன்னு சப்கான்சியஸ் மைண்டில் போய் உட்காந்துருங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள், நான் கூட அடிக்கடி பயிற்சியில் சொல்கிறது வந்து, நீங்கள் அஸ்ட்ராலஜரை நிறைய பேர் பார்க்க போகிறோம் இல்லையா, இந்த ஜோதிடர்களை ஜோதிடர்களை பாருங்கள், ஆனால் ஜோதிடர்கிட்ட தெளிவாக சொல்லிவிடுங்க, நல்லதை மட்டும் சொல்லுங்கள், மற்றதெல்லாம் பரிகாரமாக சொல்லிடுங்கன்ட்டு. ஏன்னா நிறைய நேரத்தில் நெகட்டிவாக சொல்கிற வார்த்தை அந்த நேரத்தில் மைண்டு விழிப்புணர்ச்சியாக இருக்கும். அவர் ஜோதிடர் சொல்கிறதெல்லாம் நம்ம நம்புகிற மாதிரி அவங்க ஃபுல் கவனம் இருக்கும்போது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை எதிர்மறையாக இருந்ததுன்னா பத்து நல்ல விஷயம் சொல்லுவார், அது மனசில் உள்ளே போகாது. ஒரு நெகட்டிவ் சொல்லியிருப்பார், சல்லுன்னு சப்கான்சியஸ் மைண்டில் போய் உட்காந்துருங்க. அப்போது கவனம் அந்த மாதிரி. இப்போ நம்ம எல்லாரும் பண்ணுற தவறு என்னென்னா, நெகட்டிவாக திங்க் பண்ணுறதை முதல்ல விடுங்க. நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. இப்போ கணவன் மனைவியோட சண்டை இருக்கா, ஒரு நாலு நாள் பேசாதீங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு போயிடுங்க, தாய் வீட்டுக்குன்னு சொல்லுவாங்களே அங்கே போயிடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஒரு கேப் கொடுங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், இப்போ நிறைய பேர் தற்கொலை எண்ணத்துலேருந்து சில நேரத்தில் ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிட்டு இன்றைக்கி மீண்டு வந்து ஹாப்பியாக இருக்கிற நபர்கள்ட்ட உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, அன்னைக்கு அந்த தவறு பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சிருக்குமா சொல்லுங்கள். அப்போது நிறைய நேரத்தில் அதாவது வாழ்க்கைன்னா நல்லதும் கெட்டதும் கலந்தது தாங்க வாழ்க்கை. வாழ்க்கை என்ன சொல்கிறாங்க, லாபம் நஷ்டம்.
இனிப்பு கசப்பு எல்லாமே இரட்டைத்தன்மை தான்றாங்க இல்லைங்களா? மகிழ்ச்சி சோகம் லா எல்லாமே பகல் இரவு, அப்போ ரெண்டுமே கலந்தது தான். அப்போ நம்ம இந்த இளைய சமூகத்துக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, தோல்வியை அவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணுங்க. அதனால தான் ஸ்போர்ட்ஸ் அந்த வேலையை செய்யுது. பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் ஸ்போர்ட்ஸில் பசங்களை விடணுங்க. அவங்க அந்த ஸ்போர்ட்ஸில் எந்த கேம்னாலும் விளையாட்டு திடீர்னு தோக்குறாங்க அப்படின்னா அந்த வலியை அந்த ஸ்போர்ட்ஸ் மேன்ட்ட கேட்டு பாருங்கள், ரொம்ப இருக்கும். ஆனால் அடுத்த மேட்சை ஜெயிச்ச உடனே வேறு மாதிரி மாறிடுவாங்க. அப்போ இந்த அவங்க சப்கான்சியஸ் மைண்டில் அவங்களுக்குள்ளேயே அந்த சிஸ்டத்துலேயே தோல்வி வந்து டெம்பரரி தான், அதை நம்ம கடந்து வந்துடலான்ற ஆட்டிடியூட் வருது இல்லை, அது சூப்பர் ஆட்டிடியூடுங்க. அது மாதிரி எல்லாம் கேட்டதெல்லாம் நம்ம கொடுத்துடக்கூடாது. ஸோ நோ சொல்கிறதுக்கு நோ சொல்லணும், எஸ் சொல்கிறதுக்கு எஸ் சொல்லணும். சில விஷயங்களை நாம் அவங்க பசங்களுக்கு அவங்க அந்த பொறுப்பேற்கிற தன்மையை நம்ம கிரியேட் பண்ண வேண்டியிருக்கு ஒரு ஒவ்வொரு பெற்றோரும். அப்போ ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இப்போ லைஃப்பில் வந்து நீங்கள் பல கோடிகள் இருந்தும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் அவநம்பிக்கையோடு இருந்தால் வாழ்க்கை என்னங்க நல்லாயிருக்கும். அப்போ அவங்களுக்கு லைஃப் ஸ்கில்ல சொல்லிக் கொடுக்கணும். லைஃப் ஸ்கில்னால் என்ன? எப்படி ஒரு ப்ராப்பராக ஒரு ஒருத்தவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணணும், எப்படி வந்து பேசணும், எப்படி வந்து பொறுப்பு எடுத்துக்கணும், எப்படி வந்து ஒரு வெற்றியை எப்படி அடையணும், எப்படி நாம் வந்து ஒரு முன்னிலைப்படுத்தி செய்யணும். இது வந்து ஒரு மேலோட்டமாக சொல்லிடலாங்க. ஆனால் ரொம்ப சிம்பிள். தற்கொலை வந்து தீர்வு இல்லை, அது கோழைகள் எடுக்கக்கூடிய ஒரு ரொம்ப மட்டமான ஒரு முடிவு அப்படி தான் சொல்லுவேன் நான். அப்போ என்ன சிம்பிளாக பண்ணணும்னா, அந்த எண்ணம் எப்போ வருதோ உடனே நீங்கள் ஒரு மூன்று எண்ணங்களை, நான் வாழ்ந்து காமிப்பேன், எனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, நான் சாதிப்பேன், நான் இதுலேருந்து மீண்டு வந்துடுவேன், எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், இந்த நிலைமையை மாறும். சில நேரத்தில் என்ன நடக்குதுனாங்க, அந்த நெகட்டிவாக சொல்கிறாங்கல்ல, சாவ போகிறேன் சாவ போகிறேன்றாங்கல்ல, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரோக்ராமாக போய் மைண்டில் உட்காந்துக்குது. அப்போ அவங்க எக்ஸ்ட்ரீமாக நெகட்டிவ்ல அவங்களே அறியாமல் ஒரு ஹேண்டில் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற மைண்டில் இருக்கிற அந்த ப்ரோக்ராம் வந்து டக்குன்னு முன்னாடி வந்து நிற்குது. அப்போ என்ன ஆகுது, அவங்களுக்கு பாசிபிலிட்டி என்ன தெரியுதுன்னா இறந்துடலான்ற எண்ணத்தை முடிவெடுத்துடுறாங்க. அப்போ அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொல்கிறேன், முதல்ல சீடு மாதிரி விதையே நம்ம சீடே உள்ளே போடக்கூடாது, விதைக்கவே கூடாது. அப்போ நான் ஒவ்வொரு முறையும் எதிர்மறையாக விளையாட்டுக்கு கூட சொல்லாதீங்க, விளையாட்டுக்கு கூட சொல்லலாம், வாழ்ந்து காமிப்பேன், எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும், என் பசங்களுக்காக வாழ்வேன், பெற்றோருக்காக வாழ்வேன், இந்த சமூகத்துக்கு என் பங்களிப்பை பண்ணுவேன், இது மாதிரி தற்கொலை எண்ணத்தில் இருக்கவங்கள நான் மீட்டு எடுப்பேன்ற மாதிரி கூட இப்போ மேலோட்டமாக நான் சொல்கிறதுக்கு உங்களுக்கு இயல்பாக இருக்குங்க. ஆனால் உண்மையை சொல்கிறேங்க, நிறைய பேர் தற்கொலை எண்ணத்தில் தற்கொலை முடிவு பண்ணணும்னு இருந்தவங்க கூட என்னுடைய புத்தகத்தை படித்து என்னுடைய பயிற்சிக்கு வந்து, நான் இன்ஃபேக்ட் என்னுடைய பயிற்சி வகுப்புல இது ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவே வச்சுருக்கேன் நான். ஏன் என்ன அஜெண்டானா, ஒவ்வொருத்தரும் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வெற்றிகரமாக வாழணுங்க. ஒரு உயிர்ன்றது விலை மதிப்பில்லாது. இப்போ நீங்கள் பிராணிக் ஹீலிங் ஹீலிங்லாம் போனீங்கன்னா ஒரு உயிர் அந்த டைம் வரும்போது தான் இறக்கணுங்களா, முன்னாடியே இறந்ததுன்னா அந்த சோல் வந்து நார்மல் ஃபிசிக்கல் பாடியில் பெயினாக இருக்கிறதோட நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு அந்த வலியோட சுத்துங்களாம்.
அது நீங்கள் உங்களுடைய உயிரை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதத்துலையும் அதுக்கு வந்து உரிமை கிடையாது. இறைவன் கொடுத்தது. இறைவன் எப்போ முடிவு பண்ணுறாரோ அப்போ அவர் எடுத்துக்கிட்டோம். அப்போ நான் வாழ்வேன், எனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, பொய்யே சொன்னாலும் பரவாயில்ல, நான் வாழ்வேன், எல்லாம் மாறும் எல்லாம் மாறும்னு சொல்லுங்கள். நிச்சயமாக எல்லாம் மாறி அவங்க நல்ல ஒரு வெற்றிகரமான தன்னம்பிக்கையான ஒரு தற்கொலை எண்ணத்திலிருந்து வெளியே வந்த மனிதராக அவங்க திரும்பி பார்க்கும்போது, ச்சே இவ்வளோ ஸ்டூப்பிட்டாக முடிவு எடுத்திருந்தா என் வாழ்க்கை இப்படி ஆயிருக்குமே அப்படின்ற எண்ணம் அவங்க மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீ நீ என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்றீங்களோ அதுவாகவே ஆகுறீங்க.
ஆமாம், அதனால விளையாட்டு கூட சொல்லாதீங்க, வாழ்ந்து காமிக்கணுங்க. என்னங்க வாழ்க்கை இது? எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பாசிபிலிட்டி இருக்குது. இந்த ஊரே பிடிக்கல வேறு ஊருக்கு போயிடுங்க, இந்த ஊர் நாடே பிடிக்கல வேறு மாநிலத்துக்கு போயிடுங்க, வாழுங்க. திரும்பி ஒரு கடன் பிரச்சனை, மத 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 பிரச்சனை எதுனாலும் மா சரி பண்ணிடலாங்க. அப்போ தற்கொலை தீர்வு தீர்வா சொல்லுங்க பார்க்கலாம்? தீர்வே கிடையாது. அது விளையாட்டு கூட சொல்லாதீங்கன்றது தான் என்னுடைய பதிவாக சொல்ல விரும்புகிறேங்க.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.